அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி ஜோதிடர் Chockalingam என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்கள் குண பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேரு கூட உங்கள் பேர்கள் குண பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த அதிரன் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சு ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்த பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே சொல்லிட்டு தொழிலாக பார்த்துட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் முத்திரை நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டு பெற அப்புறம் ஸ்க்ரீனை ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் விளக்கம் இந்த வாரம் பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறிய குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நியமாலஜி, ஜாதகமே இல்லாத உங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனை வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாது, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். சரஸ்வதி தேவி என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அழகானவங்களா இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, நடக்க போகிறதெல்லாம் முன்னக்கூட்டி கூடிய உள்ளுணர்வு உங்கள்கிட்ட இருக்குங்க. மூணாவது பாயிண்ட்டு, சித்தப்பா கூட கரு சித்தப்பா வந்து எமோஷனல் டைப்பாக இருப்பார். அஞ்சாவது பாயிண்ட்டு, அண்ணன் அக்கா கூட கருத்து வேறுபாடுகள் இருக்கும். சாரி, இப்போ தான் அஞ்சாவது பாயிண்ட். அஞ்சாவது பாயிண்ட், என்ன வியாதி வந்தாலும் மீண்டு வந்துடுவீங்க. ஆறாவது பாயிண்ட், அல்சர் பிரச்சனை உண்டு. ஏழாவது பாயிண்ட், கணவருக்கு போராடக்கூடிய குணம் உண்டு. எட்டாவது பாயிண்ட், பேச்சில் பொடி வச்சு பேசக்கூடிய குணம் அல்லது உள்குத்து வச்சு பேசக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டு. ஒன்பதாவது பாயிண்ட், படிப்புக்கேற்ற வருமானம் இருக்காது. பத்தாவது பாயிண்ட், தைரியசாலியாக இருப்பீங்க. பதினோராவது பாயிண்ட், அப்பாவால் ஆதாயங்கள், அப்பா சொத்துக்கள் கிடைக்கும். பதிமூணாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் அவசர புத்தி உண்டுங்க. பதினாலாவது பாயிண்ட், அப்பால தாத்தாக்கு ரெண்டு இருக்கும். பதினஞ்சாவது பாயிண்ட், உட்கார இடத்துல பயில் சாலை அல்லது கொப்பளத்தில் அவதிப்படுவீங்க. பதினாறாவது பாயிண்ட், உங்கள் வீடு எங்கே வச்சாலும் வீட்டு பக்கத்தில் கோவிலோ சர்ச்சோ மசூதியோ வழிபாட்டு ஸ்தலம் கண்டிப்பாக இருக்குங்க. பதினேழாவது பாயிண்ட், ரெக்கமெண்டேஷன் வேலை உங்களுக்கு செட் ஆகாது. பதினெட்டாவது பாயிண்ட், சுய முயற்சியில் முன்னேறுவீங்க. பத்தொன்பதாவது பாயிண்ட், சுகர் அல்லது கல்லடைப்பு பிரச்சனையில் அவதிப்படுவீங்க. இருபதாவது பாயிண்ட், அடிக்கடி வேலை தொழில் இடமாற்றங்கள் இருக்கும். இருபத்தி ஓராவது பாயிண்ட், வேறு மதம் வேறு ஜாதி ஃப்ரெண்ட்ஸ் தான் உங்களுக்கு அதிகமாக உதவுவாங்க. இருபத்தெண்டாவது பாயிண்ட், நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அது டென்ஷன் பர்சன்ட் இருந்துகிட்டே இருக்கும். இருபத்தஞ்சாவது பாயிண்ட், அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. இருபத்தி நாலாவது பாயிண்ட், அம்மா மேலே வெறுப்புகள் இருக்கும். இருபத்தஞ்சாவது பாயிண்ட், மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. இருபத்தி ஆறாவது பாயிண்ட், யார்ட்டா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. இருபத்தி ஏழாவது பாயிண்ட், அல்சர் பிரச்சனை உண்டு. இருபத்தெட்டாவது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், தன்னைத்தானே உயர்வாக நினைக்கக்கூடிய குணம் உண்டுங்க. முப்பதாவது point, Aadhaar card, voter I D இதெல்லாம் பெயர் எழுத்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. முப்பத்தி ஓராவது பாயிண்ட், உங்கள் மேலே கண் திருஷ்டி அதிகங்க. ஸோ திருஷ்டி கூடாது நல்லது. முப்பத்தெண்டாவது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்கள்லாம் கிடைக்கும். முப்பத்தி மூணாவது பாயிண்ட், எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. முப்பத்தி நாலாவது பாயிண்ட், ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க, அதனால் பண இழப்புகளும் சந்திப்பீங்க. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட், வேறு மதம் வேறு ஜாதி ஃப்ரெண்ட்ஸ் அவங்க அதிகமாக உதவுவாங்க. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட், மேரேஜ் லைஃப்பில் பிரச்சனைகள் இருக்கும், திருப்தி இருக்காது. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட், அப்பா மேலே அதிகமான பாசமும் அவர் லைஃப் மேலே அதிகமான அக்கறையும் வச்சிருப்பீங்க. முப்பத்தெட்டாவது பாயிண்ட், ஒரு அம்மனை விரும்பி வழிபடுவீங்க. முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட், டிசிப்ளின் எதிர்பார்ப்பீங்க.
நாற்பதாவது பாயிண்ட் மாமியார் எமோஷனல் டைப்பாக இருப்பாங்க. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் லவ்வால் பிரச்சனைகளை சந்திப்பீங்க. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் ஒன்றும் உங்களுக்கு தாய்மன் இருக்க மாட்டார் அப்படின்னா அவரால் பிரயோஜனம் இருக்காது. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் நல்ல கௌரவமான வேலை, கௌரவமான தொழில் உங்களுக்கு அமையுங்க. நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் ஒரு கன்னி பெண்ணு மூச்சு திணறி இறந்துருப்பாங்க. அவனை நினச்சி ஆத்மசாந்தி அவசியம் செய்யணும். நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட் வெஹிக்கிள் அடிக்கடி ரிப்பேர் ஆகும். நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட் கணவனுடன் பிரச்சனைகள் உண்டு. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட் கடன் பிரச்சனை உண்டு. நாற்பத்தொம்பது பாயிண்ட் செய்வன பிரச்சனை இருக்குதுங்க. உங்கள் பேரே சொல்லுதுங்க. இதுக்கு உண்டான சிம்டம்ஸ் வந்து கால் வலி, கால் வளைச்சல், அடிக்கடி கால் அடிபடுறது இருக்கும். நைட்டில் சரியாக தூக்கம் இருக்காதுங்க. திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது. எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. கட்டாயம் இந்த செய்வனைக்கு நிவர்த்தி செய்யணும். உங்கள் நம்பிக்கையானவங்களை யாராக இருந்தாங்கன்னா அவங்கள வச்சு பண்ணிக்கோங்க. ஆனால் அவங்க நேர்மையானவங்களா இருக்கணும். அல்லது என் மேலே வாட்ஸ்அப்பில் நம்பிக்கை என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. மூணே மாசத்துல நல்ல நிவர்த்தி அனுபவ ரீதியாக நீங்களே உணர்வீங்க. ஐம்பதாவது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம் முன் ஜென்மத்தினங்கிறப்பவே நீ விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அரபாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹயக்ரீவர் தாங்க. இத்துடன் சரஸ்வதி தேவி என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இந்த பேரை வச்சு எம் பலன் சொல்கிறேன், எனக்கு ஜாதகத்தை சின்ன அதிகம் இல்லை துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.